அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வாடிக்கையாளர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பதிவு. ஏன்னா பாலிசி எடுக்கிறோம், பாலிசியை கேட்குறோம், நமது நன்மைக்காக தான் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து கஸ்டமருக்கும் தெரிய மாட்டேங்குது, ஏஜென்ட்டுகளுக்கும் சில நேரங்கள் மறந்துடுறாங்க. அதை பற்றின ஒரு பதிவு உங்களுக்கு இப்போ பதிவு செய்யறதுக்கு ரொம்ப அவசியம் என்று நினைக்கிறேன். ஸோ பாலிசி எடுத்தவுடன் விபத்து என்றால் அந்த பாலிசி உடனடியாக நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்த அளவுக்கு நமது நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் என்ன என்பதை நீங்கள் வந்து நார்மலாக உங்களுடைய கூகுள்லேயே போய் Star Health Insurance network hospital அப்படின்னு அடிச்சிங்கனாலே ஒரு நெட்வொர்க் லிங்க் ஒன்று வரும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் பின்கோடை போட்டிங்கன்னா என்னென்ன ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்றத கேட்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் முகவர்கிட்ட சொல்லுங்கள், அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இல்லை எங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்களும் உங்களுக்கு எடுத்து அனுப்புவதற்கு கடமைப்பட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் எந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம அந்த விஷயங்களை பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட், மழை வரப்போகுது, மழை காலம் ஆரம்பிக்க போகுது. ஸோ மழை காலம் ஆரம்பிச்சிச்சுன்னா காய்ச்சல் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ பாலிசிகளை எப்படியெல்லாம் நீங்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னா, எடுத்த உடனேயுமே ஒரு நார்மல் காய்ச்சல்னா போயிட்டு ஊசி போட்டுட்டு வந்துடுவோம், ஓகேங்களா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிளைம் பண்ண முடியுமானா அது கிளைம் பண்ண முடியாது தான், ஓகேங்களா. அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. குறைந்தபட்சம் அந்த மாதிரி தொற்று நோய்கள் இருக்கு, பாடி ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா 24 மணி நேரம் நம்ம வந்து இன்பேஷண்டா இருந்தால் தான் அதை செய்ய முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கண்டிப்பாக நமது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு என்று ஒரு செயலி அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதுல வந்து உங்களுக்காகவே அந்த செயலியில 30 டாக்டர்கள் ரெகுலராக பணியாற்றுவதற்கு என்ன செய்யறாங்க, வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த செயலியை ஆப்ரேட் பண்ணுவதற்கு எப்படின்றத உங்க முகவர்கிட்ட கேளுங்க. இல்ல முடிஞ்சிச்சுன்னா ஃப்ரீயா இருக்கிற டயத்துல அந்த நிறுவனத்துல போய் இதெல்லாம் எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நிறுவனத்திலுமே ட்ரெயினர் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவங்க மூலியமா என்ன செய்யலாம், அந்த விஷயங்களை கத்துக்கோங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையுமே முகவர்கள் செய்வாங்க, அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்கன்னா அந்த மொபைல் போன் உங்க கையில தான் இருக்கு. அப்ப நீங்க தான் என்ன செய்யணும், ஹேண்டில் பண்ணணும். ஒரு குடும்பத்துல ஒரு நபருக்காவது அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்ப அந்த செயலியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத கொஞ்சம் என்ன செய்யுங்க, பார்த்து ஒன் பை ஒன்னா கத்துக்கோங்க. தவறு கிடையாது. கண்டிப்பாக அதை வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்காக, உங்களுடைய பாதுகாப்புக்காக நீங்க என்ன செய்றீங்க, பாலிசி எடுக்கிறீங்க. அதுல உள்ள என்ன தகவல்களை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ வைரஸ் தொற்று இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிளைம் பண்றதற்கு குறைந்தது 31 நாட்களுக்கு பிறகுதான் இது வந்து செயல்பாட்டுக்கே வரும். சின்ன அறுவை சிகிச்சைகளுக்கு சில பிக்சர்ஸ்கள் ஏஜென்ட் மூலியமா அனுப்பியிருக்கலாம். நீங்க இல்லைன்னா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இதில் இன்ஸ்டா இதெல்லாம் மாதிரி தேடி பார்த்தாலும் ஒரு 24 மாதங்கள், பெரிய அறுவை சிகிச்சைகளுக்கு 36 மாதங்கள் காத்திருப்பு காலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அது இருக்கு.
சில நேரங்கள்ல அது எதிர்பாராமல் நடக்கும் பட்சத்தில் சில பேர் என்ன செய்யணும், இன்பிட்வீன் பாலிசி போடும் போதே அந்த விஷயங்கள்லாம் உடம்புல வச்சுக்கிட்டே பாலிசி எடுப்பாங்க. ஏன்னா எல்லாருமே 100% மக்கள் ஜெனியூனா இருக்காங்கன்னா மக்களும் ஜெனியூனா இல்லை, 100% நிறுவனம் ஜெனியூனா இருக்குன்னா நிறுவனமும் ஜெனியூனா இல்லை. ஸோ எல்லா பக்கமுமே 100% முகவரும் ஜெனியூனா இருப்பாங்கன்னா முகவரும் ஜெனியூனா தான் இல்லை. சில நேரங்களில் எல்லா விதத்திலையும் சில விஷயங்களை அனுசரித்து தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்ம போக வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி உடனடியாக சில விஷயங்கள் ஆப்ரேஷன் அப்படின்னு வரும்போது சில பேர் கேட்கறதே அதுக்கு தான். நான் கண் ஆப்ரேஷன் பண்ண போறேன், ஒரு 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 வருஷத்துக்குள்ள எனக்கு பண்ற மாதிரி இருக்கும், பாலிசியில கிளைம் ஆகுமா அப்படின்னு கேட்கறாங்க. வாய்ப்பே கிடையாது தான். சில பேர் வா பாத்துக்கலாம் பண்ணிக்கலாம், நீங்க வாங்க அப்புறம் ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சில பேர் முகவர்கள் சொல்லி பாலிசி எடுக்கவும் வச்சு அது மூலியமா நிறுவனத்துக்கும் கெட்ட பேர் வருது, முகவருக்கும் கெட்ட பேர் வருது, அந்த பாலிசிதாருக்கும் கிளைம் கொடுக்க முடியலன்னு வருத்தமாகவும் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால நெகட்டிவிட்டிஸ் என்ன செய்யறாங்க, நிறைய ஃபேஸ்புக்கு இதுலலாம் அவங்க தெரிஞ்சதுல பதிவு பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறது. அதுல இருந்து மீண்டு வருவதற்கு தான் முன்கூட்டியே பாலிசி போடுங்க. ஒரு டிராவலிங் இயர் 3 வருஷம் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணாலே 1 லட்சம் 2 லட்சம்ன்ற என்னமோ சர்வ சாதாரணமா கேட்கறாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா விதமான வருமானங்கள் விலை உயர்ந்திருக்கு, அனைவருக்கும் வருமானம் தரணும், ஹாஸ்பிட்டலுக்கு அவருக்கு வந்து சார்ஜ் கொடுக்கணும், டாக்டர் ஃபீஸ் கொடுக்கணும், மருந்து கட்டணம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போட்டோம் அப்படின்னா ஆப்பாப்பா வரும்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா பேமெண்ட் கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அப்ப அதை நீங்க வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் கவனத்துல நீங்க வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்காக தான் முன்கூட்டியே பாலிசி எடுங்கன்னு சொல்றோம். ஸோ அந்த மாதிரி எதிர்பாராம நடக்கிற சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ரெக்வஸ்ட் பண்ணி என்ன செய்ய முடியும், கிளைம் வாங்க முடியும். அதற்கு நீங்களும் வாடிக்கையாளரும் முகவரும் சேர்ந்து அந்த முயற்சியை எடுக்கும் பொழுது பல நேரங்களில் சக்சஸ் ஆகுது. ஸோ அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு கிளைம் வாங்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 24 மணி நேரம் என்ன செஞ்சிருக்கணும், ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்டா இருக்கணும். போயிட்டு காலையில போயிட்டு சாயங்காலம் வர்றது அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்ய முடியாது, கிளைம் பண்ண முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கிளைம் பண்ண முடியாது. ஸோ ஒரு நபர் 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டு அவருக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும், அதுவும் முடிந்தவரை நம்ம நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த விஷயங்களை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு கிளைம் ப்ராசஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? பெரும்பாலும் சில விஷயங்களை நீங்க முன்கூட்டியே திட்டமிடுறீங்க. ஒரு சின்ன அறுவை சிகிச்சைனா ஒரு மணி நேரத்துல செஞ்சுட்டு வெளியே வரலாம்னா அது ஓகே. அதை நம்ம முன்கூட்டியே என்ன செய்யுங்க, நிறுவனத்திட்ட தெரிவிச்சுக்கிட்டு அந்த விஷயங்களை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்காக தான் அந்த செயலியை பயன்படுத்துகிறதுக்கு நீங்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம்.
சில நம்ம திட்டமிட்டு சில விஷயங்களை செய்வோம். நான் ஒரு வாரத்தை நம்ம ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா அது நம்மளுக்கு தெரியும். அந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், அந்த செயலி மூலியமா செயலியில இருக்கக்கூடிய நம்பர் மூலியமா டாக்டர்கிட்ட பேசி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இத்தனாந்தேதி நம்ம போற வரோன்ற விஷயங்களை நீங்க பதிவு பண்ணும்பொழுது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுது. ஓகே, customer இங்க இப்ப போறாங்க, இந்த இன்சூரன்ஸ்ல நம்ம கிளைம் பண்ண போறாங்க அப்படின்றத அவங்களும் ஒரு திட்டமிட்டு எல்லா விஷயங்களுமே திட்டமிட்டு செய்யும் பொழுது உங்களுக்கான வேலைகள் விரைவாக முடியும். அதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, கவனத்துல வச்சுக்கோங்க. ஈஸியா பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ அதனால திட்டமிட்டு செய்யறதை கண்டிப்பா நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து நிறுவனம் கொடுத்திருக்கக்கூடிய செயலியை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு முறை இருமுறை என மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு திடீரென ஏற்படக்கூடிய சிக்கலிருந்து விடுபட வழி உடனடியாக கிடைக்கும். நீங்க வந்து செயலியை யூஸ் பண்ணல, திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, முகவர் அந்த செயலியில இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட பேசுங்கமானா நீங்க எந்த நம்பர்ல எடுத்து எப்படி பேசுவீங்க உங்களுக்கு தெரியாது. அப்ப நம்ம சும்மா இருக்கும் பொழுது இன்னும் எவ்வளவோ ரீல்ஸ் பாக்குறோம், எவ்வளவோ ஃபேஸ்புக்ல பதிவுகளை பாக்குறோம். நம்மளுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தவறு கிடையாது. ஸோ அதனால அதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. அடுத்து வாடிக்கையாளர்கள் உடனடியாக மருத்துவரை அணுகி பிரச்சனையை தீர்வு காணுவது போல் உங்கள் முகவர்களையும் கண்டிப்பாக அணுகும். ஸோ எப்படி நீங்க ஒரு டாக்டர் கிட்ட போய் இந்த விஷயங்களை கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும்னா உங்க முகவர்கிட்ட என்ன செய்யுங்க, சில விஷயங்களை தெரியப்படுத்துங்க. ஏப்பா எனக்கு இந்த ஒரு உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, நான் இந்த மாதிரி டாக்டரை பார்க்கலான் இருக்கேன், சார் இந்த டாக்டரை போய் பார்க்கலாமா, இந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கலாமா, இல்லை வேற ஏதாவது நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்கா? ஏன்னா நம்ம நிறுவனத்துல பாத்தீங்க அப்படின்னா நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னு இருக்கு, அதுக்கப்புறம் அக்ரீடு நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னு இருக்கு, பிரதாம் ஹாஸ்பிட்டல்னு இருக்கு, விஎஸ்பி ப்ரொவைடர் அப்படின்னு ஒன்று ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க, வேல்யூ சர்வீஸ் ப்ரொவைடர் ஹாஸ்பிட்டல்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு எதுல பண்ண போறீங்க, உங்களுக்கு நல்ல ஸ்பெஷாலிட்டி டாக்டர் வேணுமா இல்ல ஜென்ரல் டாக்டர் வேணுமா அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே நம்ம என்ன செய்ய முடியும், தீர்மானிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம விஷயங்களை பண்ணிக்கொள்ள முடியும். அப்ப இவ்வளவு தூரம் உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கு, அதை வாடிக்கையாளர்கள் நீங்க தான் பயன்படுத்திக்கணும். அதனால முகவர்கிட்ட என்ன செய்யுங்க, கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் சில பாலிசிகள் வந்து மருத்துவ பரிசோதனைகள் இலவசமாக இருக்கிறது. அந்த பாலிசியில பாத்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனை வீட்டிலேயே வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு போறாங்க அளவுக்கு இன்னைக்கு நிறைய வளர்ந்துட்டாங்க நிறுவனங்கள். ஸோ அதனால உங்களுடைய ஹெல்த்துக்கு ரிலேட்டடான பிரச்சனைகளை தெரிஞ்சு கொள்வதற்கு கண்டிப்பாக ஒரு குறைந்தபட்சம் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஹெல்த் செக்கப் வேணாம், நான் பார்க்க விரும்பல, ஏதோ ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது வரும்போது நான் என்ன செய்யறேன், போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலையில பல பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இருக்கிறத தவிருங்கள். எங்க உங்க நலனுக்காக தான் உங்களுடைய காசுல இருந்தா நீங்க ஃப்ரீ மெடிக்கல் செக்அப் பண்ண போறீங்க. அதை உடனடியாக பண்ண சொல்லல. பாலிசி வந்து போட்டு ஒரு 9 மாசம் கழிச்சு 6 மாசம் கழிச்சு தாராளமா ஹெல்த் செக்அப் பண்ணுங்க. சில பாலிசியோட 31 நாளுக்கு அப்புறமே ஃப்ரீயா ஹெல்த் செக்அப் இருக்கு. அந்த செக்அப் பண்ணிட்டு அந்த செக்அப்ல உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றத நம்ம டாக்டர் கிட்ட நீங்க என்ன செய்யுங்க, அந்த விஷயங்களை இமெயில் பண்ணிருங்க. இமெயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட நீங்க வந்து கன்சல்ட் பண்ணீங்கன்னா அவங்க அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்து உங்ககிட்ட இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கு, நீங்க வந்து உப்புகளை கொஞ்சம் குறைச்சு சாப்பிடுங்க, இந்த பர்டிகுலர் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்கப்படும். அப்படி ஆலோசனை வழங்கப்பட்டுச்சுன்னா நீங்க உடல்ல வியாதி இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்க உங்களை அறியாமலே நிறைய விஷயங்களை உள்ள சேர்த்துக்கிட்டே வருவீங்க. நாளைக்கு அது பெரிய பிரச்சனையில போய் முடியும். அது உங்களுக்கும் கஷ்டம்தான், நிறுவனத்துக்கும் கஷ்டம்தான் என்பதை உணர்ந்து அந்த விஷயங்களை என்ன செய்யுங்க, கொஞ்சம் கடைபிடியுங்கள். ஸோ அதனால மருத்துவ பரிசோதனை கண்டிப்பா செய்யணும். அதுவும் குறிப்பாக 45 வயது ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்க உடல் பரிசோதனை, ஹார்ட் எல்லாமே என்ன செய்யுங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சாப்பிடக்கூடிய எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கலப்படம் எண்ணெய், மெயின் வந்து எண்ணெய் தான். ஏன்னா நம்ம எல்லா விஷயத்துலயுமே எண்ணெயை பயன்படுத்துறோம். அந்த எண்ணெயில அவ்வளவு கலப்படங்கள் இருக்கு. எவ்வளவு பிராண்டட் போட்டாலும் சரி அந்த எண்ணெய் வந்து உடல்ல போய் தங்குது. நீர்ல வந்து இருக்கக்கூடிய சில நிறைய விட்டமின்ஸ்கள் இன்னைக்கு இல்லாம தண்ணில இனிப்பா தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தண்ணியில என்ன இல்ல, சத்துக்கள் கிடையாது. நிலம் மாசுபட்டுருச்சு. நிலம் மாசுபட்டுச்சுன்னா அதுல இருந்து வளரக்கூடிய தாவரங்கள்ல அந்த விஷயங்கள் பாதிப்புகள் ஏற்படுத்துது. காற்று மாசுபட்டுருச்சு. இன்னைக்கு வெஹிக்கிள் ஒரு மணி நேரம் டிராபிக்ல நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு தூரம் அழுக்குகளை நீங்க சுவாசிச்சிருப்பீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அதே 24 ஒரு 13 மணி நேரம் 14 மணி நேரம் வெயிலேயே இருக்கிறவங்களும் அந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களை உடல்ல பாதிக்கும் அப்படின்றதையும் பாருங்க. ஸோ அதனால இவ்வளவு விஷயங்கள் நம்மளை சுத்தியும் என்ன இருக்குன்னா இப்ப நிறைய பாதிப்புகள் இருக்கு. அதனால மருத்துவ காப்பீடு எடுக்க தயங்காமல் வாடிக்கையாளர் கண்டிப்பா மருத்துவ காப்பீடு எடுக்க உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்க. நீங்க எடுத்த ஏஜென்ட் உங்களுக்கு சர்வீஸ் நல்லா பண்ணாரு அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் 4 நபர்களை சேர்த்து விடுங்க. ஏன்னா நீங்க செய்யறது நல்ல விஷயம்தான். அதனால ஒருத்தவரை காப்பீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது முகவர் முயற்சி பண்றாரு. இருந்தாலும் அந்த நீங்க வாடிக்கையாளர்களா ஒரு முகவர்கிட்ட இருப்பீங்க, அவருடைய சர்வீஸ் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 4 நண்பர்களை என்ன செய்யுங்க, அவர்கிட்ட நீங்க கொடுக்கும் பொழுது அந்த முகவர் உங்களுக்கு இன்னும் நன்றி கடனோட நிறைய விஷயங்கள் உங்களுக்காக பரிந்து பேசுவார். அதாவது எதுனாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவர் முயற்சி பண்ணுவாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யும் பொழுது அந்த முகவர் என்ன செய்வாங்க, உங்களுக்கு கொஞ்சம் நன்றி உணர்வோடு இருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இதுல நான் பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு மேலே வேற ஏதாவது சந்தேகங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மொபைல் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இவ்வளவு தூரம் இந்த காணொலியை கண்டு ரசிக்கிறது கிடையாது, கேட்டதற்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம வந்து பெரும்பாலும் வந்து ஆர்டிபிஷியலா எதுவுமே யூடியூப்ல பண்றதில்ல, ஜஸ்ட் ரிட்டன் ஃபார்மேட்ல மட்டும்தான் எழுதி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கணும். பட் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கத்துக்கிட்டு சிறப்பாக பண்ணுவதற்கு முயற்சி பண்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவை என்ன தேவைப்படுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. புதிய பாலிசி ஏதாவது தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க, எடுத்து தருகிறோம். நன்றி, வணக்கம்.